மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் தலைமையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் போதைப் பொருட்கள் உழைப்பு குறித்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர் மதுரையில் காமராஜர் பல்கலைக்கழக கல்லூரியில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல் வருவாய் கோட்டாட்சியர் ஷாலினி மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உதவி ஆட்சியர் வைஷ்ணவி சட்டமன்ற உறுப்பினர்கள் தளபதி புதூர் பூமிநாதன் மாவட்ட ஊராட்சித் தலைவர் சூரியகலா கலாநிதி மண்டலத் தலைவர் சரவண புவனேஸ்வரி மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் மக்கள் பிரதிநிதிகள் பலர் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்றனர் தொடர்ந்து மாணவர் மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் மதுரை டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர் delicate mm -hmm. dothy and shirts from the house of plato